Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி வந்து தருமபுரியில் செவன் ஹில்ஸ் கார்ஸில் இருக்கோம். ஸோ அங்கே வந்து இந்த மகேந்திரா ஸ்கார்ப்பியோ ஒன்று இருக்குது. ஸ்கார்பியோக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ இது வந்து 2011 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. உங்களுக்கு வந்து ஓடோமீட்டர் வந்து உள்ள மீட்டர்லாம் உங்களுக்கு கரெக்டாக காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு. 70 நம்பர், அதாவது ஒசூர் வண்டி. ஸோ வண்டியோட கண்டிஷன் பாருங்கள், ஓவரால் அவுட்லுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ எல்லாமே ஃபுல்லாக க்ரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. VLX top end variant. டயருமே வந்து உங்களுக்கு புதுசாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பாருங்கள். பின்னாடியெல்லாம் பார்க்குறதுக்கே மேசிவாக ஹைட்டாக பெருசாக இருக்குது, ரக்கடாக இருக்குது. ஸோ அப்படியே உங்களுக்கு நான் இந்த ஃப்ரண்ட்ஸு மிடில் சீட் காட்டுறேன் பாருங்கள். மிடில் சீட் வந்து உங்களுக்கு கேப்டன் சீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ரண்ட் சைடு அப்படியே போய் பார்த்துடலாம். ஸோ இதில் இருக்கிறது வந்து பவர்ஃபுல் இன்ஜின், நல்ல ஹார்ஸ் பவரும் நல்ல டார்க்கும் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஜினு. உங்களுக்கு வந்து நான் சும்மா அருமையாக ஓட்டு போகலாம் அந்த வண்டியை. ஸோ இதில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோலோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரேர் ஏசி வெண்டிங்க. ஸோ கைஸ், இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2011 மாடல் செகண்ட் ஓனருக்கு வந்து உங்களுக்கு வந்து 6,25,000 வந்து ரேட் கோட் பண்ணுறாங்க. ஸோ எதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் வந்து நேரில் வந்து நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். தருமபுரி விஜய் கார்ஸில் இருக்குது. நான் உங்களுக்கு காரோட டீட்டெயில்ஸ், சாரி விஜய் கார்ஸில் இல்லை, தருமபுரி செவன் ஹில்ஸ் கார்ஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.